புரிந்துணர்வாக அமைய வேண்டும். ஏன்னா அதுக்குத்தான் மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார். நாங்கள் அதை சொல்லித்தான் மேடை மேடையாக வந்து நாங்கள் மட்டும் இல்லை, மற்ற கட்சிகளும் வந்து அந்த தேசிய மக்கள் சக்தியை நிராகரிக்கணும்னு சொல்றது வந்து என்னத்துக்கு? தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து நிராகரிக்கப்படணும். நீங்கள் அவருக்கு வாக்களித்தா எங்களுக்கு வாக்களித்தா மட்டும்தான் தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து வலியுறுத்தலாக அமையும். கடந்த தேர்தலில் வந்து ஒரு தவறான ஒரு படம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கா, அதை நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி தான் எல்லா தரப்பும் வாக்கு கேட்டேன். அதுதான் நானே, வேற ஒன்றுக்கும் இல்லை. இந்த சும்மா தனி கட்சிகளுக்கு மட்டும் ஆணை என்று இல்லை. அப்படி பார்த்தால் வந்து இந்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இவரும் ஆணை கொடுக்க இல்லை. அருள் பெரும்பான்மை எந்த ஒரு இடத்திலும் இவருக்கும் இல்லை. அவ்வளோதான் சொல்கிறோம். அப்போ நாங்கள் கூட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஆணையுடைய பெருமதியை சரியாக விளங்கி கொள்ளலாம்.
கேட்பதற்கான காரணம், நேற்று தினம் சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார், தமிழ் தரப்பு தமிழ் தங்களிடம் வந்து பேசினால் தங்கள் ஆதரவு கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறான்னு சொல்லி பேசியிருந்தார். அதாவது அவர் விழுந்தும் மீசையில மண் படையில் என்ற மாதிரி ஒரு கூட்டை தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழரசு கட்சியோ நீங்கள் மாநகர தான் யாழ் வடபகுதியோ வடக்கு கிழக்கில் முக்கியமான ஒரு தளம், தமிழருக்குரிய தளம். இதில் சில சமயங்களில் தாங்கள் ஆதரவு அமைக்க அரசியல் அமைக்க அரசாங்கத்தை அமைக்க முயற்சித்தால் தமிழரசு கட்சி ஆதரவு தருமாக இருக்கும். அல்லது நீங்கள் சில பெரும் அவைகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு களமான சூழ்நிலை உருவாகும் கேட்கிறேன்.
யார் யாரு தமிழரசு கட்சிக்கு
தமிழரசு கட்சிக்கு, அதாவது நான் கேட்கிறேன், தமிழரசு கட்சியை அமைக்கிறதுக்கு ஆசனங்கள் காணாமல் இருக்கிறது. சில சமயங்கள் நீங்கள் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீர்களான்னு தான் கேட்கிறேன்.
புரிந்துணர்வின் அடிப்படையில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து ஆதரவு கொடுக்க தயார். அந்த புரிந்துணர்வை ஏற்படுத்த வேணும். போலியான ஒரு ஒரு கதிரைக்கான ஒரு விஷயமாக மட்டும் இதை பார்க்கறது என்றால் மக்கள் இவ்வளத்துக்கு அந்த 6 மாசத்துக்குள்ள வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த ஆணையை சரிப்படுத்தி ஒரு மிக மகத்தான ஒரு ஆணையை தமிழ் தேசியத்துக்கு கொடுத்ததுக்கு துரோகம் அளிக்கிறதாக இருக்கும். அதுக்கு ஒரு பெருமதி இருக்கணுமே. இன்றைக்கு வந்து முழு பேரும் வந்து வடகிழக்குல வந்து ஒரு மகத்தான ஆணை தமிழ் தேசியத்துக்கு கிடைச்சிருக்குன்ற சொல்றதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கணுமே. அப்ப அதே அர்த்தமாக வந்து கொண்டு ஒரு புரிந்துணர்வை வந்து ஏற்படுத்துகிற இடத்துல வந்து எங்களோட பூர்ண பங்களிப்பு வந்து இருக்கும்.
வல்வெட்டித்துறை நகர சபையில் வந்து
புரிந்துணர்வுன்றது ஒப்பந்தம் உண்டு அப்படி சொல்றீங்களா? புரிந்துணர்வுன்றது நீங்கள் மூன்று கட்சிக்கு இடையில ஒப்பந்தம் மாதிரி எழுதப்படணும் அப்படி ஏதாவது சொல்றீங்க.
ஓம், அது கட்டாயம் நடக்கணும். இது என்னை பொறுத்தவரையில வந்து நாங்கள் அந்த அடிப்படையில் தான் மக்கள்கிட்ட போடணும்.
அப்படி ஏற்படுத்தப்படாட்டி என்ன உங்களோட நிலைப்பாடு?
ஏற்பட வேணும். ஏன் வரக்கூடாது?
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? உங்களுக்கு மக்கள்கிட்ட நலன்தான் பிரச்சனைண்டா அது என்ன பிரச்சனை? எனக்கு என்ன விளங்கில்லை. உங்களுக்கு மக்கள் கொடுத்த ஆணைக்கு நேர்மையாக நடந்து கொள்றதான் உங்களோட நோக்கமாண்டா. நீங்கள் வந்து ஒற்றையாட்சியை நிராகரிக்க தயாரண்டா, நீங்களும் சமஷ்டி தானண்டா, நீங்கள் சிங்கள பேரினவாதத்துக்கு உண்மையிலே எதிரண்டா, என்ன பிரச்சனை ஒன்று சேர்றதுக்கு?
ரணில்
என்ன பிரச்சனை? ஒரு கொள்கையின் அடிப்படையில வந்து எழுத்து மூலமான ஒரு புரிந்துணர்வு வாரதுக்கு
அப்படி வராட்டிக்கு உங்களோட நிலப்பாடு என்ன?
ஏன் அப்படி நாங்கள் அப்படி வராதுன்னு நினைப்பான். ஒரு இப்ப எல்லாரும் அனுபவப்பட்டு வந்து ஒரு மக்கள் சரியா ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுத்திருக்கு தானே, அதுல இருந்து கொஞ்சம் பாடங்கள் கற்றுக்கொண்டிருந்தால் அந்த புரிதலும் வராமல் இருக்க முடியாது.
சுமந்திரன் அவர்கள் தெரிவிக்கிறார், நாங்கள் ஆரம்பத்தில் இந்த கட்சி ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் சமஷ்டி கோரிக்கையை தான் எங்களை தமிழரசு கட்சி வலியுறுத்தி வருகிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தான் இடையில குழப்பி அடிச்ச அந்த மாதிரி அவர் அந்த கடைசியான அந்த பிரச்சார கூட்டத்தை தெரிவிக்கிறார். இந்த நிலையில வந்து இப்படி ரெண்டு தரப்பும் மாறி மாறி இப்படியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க.
அது அவர் தானே சொல்றார்.
அதே போல
அவர் முதல் சொல்லணும் ஏன் அந்த பேச்சுவார்த்தை முறிச்சாண்டு, ஏன் பேச்சுவார்த்தை முறிச்சாண்டு அவர் தான் முதல் சொல்லணும் விளக்கத்தை. அதை முதல் விளங்கப்படுத்த சொல்லுங்க.
வல்வெட்டித்துறை நகர சபையில வந்து உங்களை முதன்மை வேட்பாளராக போட்ட சிவாஜிலிங்கம் அவர்களை தெரிவு செய்யப்பட்டனா அவருக்கு அந்த போனஸ் ஆசனம் அங்கே கிடைக்கப்படாதால அந்த ஆட்சி அமைப்பில் பிரச்சனை இருக்கு.
ஆட்சி அமைப்பதை உருவ
அதை பற்றி.
அது சிவாஞ்சிலிங்க மன்னனுக்கு வந்து அது கொடுக்கணும். எங்களை பொறுத்தவரையில் வந்து அது நடக்கணும். அதுக்கு ஒரு அணுகுமுறை ஒன்றை நாங்கள் கண்டுபிடிக்கணும். நான் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தோட வந்து நான் இந்த விஷயத்தை வந்து கதைச்சிருக்கின்றேன். அங்கே மட்டும் இல்லை, எங்களை பொறுத்தவரையில் வந்து மற்ற இடங்கள்லையும் வந்து எங்களுடைய முதன்மை வேட்பாளர்கள் வந்து தங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துறதை தாண்டி பொதுவாக வந்து எல்லாருக்கும் வந்து வேலை செய்தார். தங்களுடைய உண்மையிலே தங்களுடைய வட்டாரங்களில் வந்து செய்த வேலைக்கு எங்களை பொறுத்தவரையில் வந்து போதாது. ஆனால் வேறு வேறு தரப்புல வந்து வெளில பண்ணணும்ன்றதுக்காக வந்து வேலை செய்த இடத்துல வந்து ஒரு சில இடங்களில் வந்து அந்த பின்னடைவுகள் நடந்திருக்கு. ஆகவே நாங்கள் அந்த அவர்கள் செய்த அந்த பங்களிப்பை நாங்கள் கடைசி வரைக்கும் நிராகரிக்க முடியாது. எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் ஒரு மக்களை அணிதிரட்டுறதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் இருந்தது. அந்த சிஸ்டத்தில் வந்து சில நபர்கள் வந்து நபர்களுக்கு வந்து தங்களுடைய வெற்றியை